Welcome to Mayura Creations. சங்குப்பூல அசத்தலான சங்குப்பூங்க. ஒரே ஒரு சங்குப்பூ செடி வச்சீங்கன்னா 3 கலர்ல பூக்கும். எப்படின்னு பாருங்க. இது ஒண்ணுதான் ஃபுல்லா படர்ந்துருக்குது. என்னென்ன கலர்னு பாருங்க. ரொம்ப ஒரு ஆச்சரியமான அதிசயமான ஒரு செடின்னு சொல்லலாம். இது வந்து இந்த மாதிரி தான் நான் பார்த்துட்டு தான் விதை வாங்கி போட்டேன். ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்னா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இதுதான் கலர் தெரியுதா? ப்ளூவும் கையோடய வந்துருச்சு. ப்ளூவும் ஒயிட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரு. ரொம்ப அழகா இருந்தது பாக்குறதுக்கு. இது வந்து இப்படி ஒரு ஓரமா படர விட்டுட்டேன். இந்த நம்ம காய்கறி போட்டா கொடி படர விடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு இது போட்டிருக்கேன். சைட்ல காய்கறி போட்டிருந்தேன், அப்படியே இதை ஒரு போட்டு விட்டேன். அப்ப அது பாட்டுக்கு வந்துருச்சு. எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க இந்த பூக்கள். இது வந்து இது படர்ந்து இப்போ 1 இயர் ஆன செடி. இதுல இருந்து பூக்கிறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரியும் பூக்குது. இதோ பாருங்க, இது வந்து டார்க் ப்ளூ, அதுவும் இந்த ஒரே செடியில தான் பூக்குது. வெள்ளை, பியூர் வெள்ளை, அதுவும் இந்த ஒரே செடியில தான் பூக்குது. சூப்பரா இருக்கு பாருங்க. இப்ப 3 கலர் ஆச்சா நமக்கு ஒரு செடியிலேயே. அப்படி ஒரு அருமையான பிளான்ட்டுங்க இது. சூப்பரா வரக்கூடியது. இது பாருங்க, அப்படியே ஃபுல்லா எல்லாமே பூவா இருக்கு. பார்க்கவே ரொம்ப ஆசையா இருக்குது. இது ஒரு சைடே விட்டுட்டேன், இந்த பக்கம் காய்கறி போடுறதே விட்டுட்டேன் நான். இதுக்காகவே அப்படியே அந்த சைட்ல படர்ந்து போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அவ்வளோ பூ எடுத்திருக்குதுங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. அப்படியே ஃபுல்லா பூவா எடுத்திருக்குது. இதுலயே பாத்தீங்கன்னா சிங்கிள் பெட்டலும் பூக்கும், டபுள் பெட்டலும் பூக்கும், அடுக்கும் பூக்கும். ஒரே செடி தான் இது பாருங்க. இது வந்து டபுள் பெட்டல் மாதிரி இருக்குதா, அதே இதுதான் பக்கத்துல பக்கத்துல தான் அந்த அடுக்கு எல்லாமே பூத்திருக்குது. அந்த மாதிரியும் வருது. இதனுடைய விதைகளையும் எடுத்து நான் சோதனை பண்ணி பார்த்துட்டேன், போட்டு பார்த்துட்டேன். அதுவும் அதே மாதிரி தான் வருது. ஏன்னா ரொம்ப நாளா நான் கிட்டத்தட்ட 1 இயர்க்கு மேல இது என்கிட்ட இருக்கு, நான் யாருக்கும் கொடுக்கல. ஒருவேளை நம்ம ஒரு தடவை போடும்போது இப்படி வந்து அடுத்த தடவை மாறிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு வேற ஒரு பயமா இருந்தது. அதனால யாருக்கும் கொடுக்காம இருந்தேன். அதுக்கப்புறமா இப்பதான், அதுவும் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நான் போட்டு பூ வந்ததுக்கு அப்புறம் தான் கொடுக்கறது. ஏதாவது மாறிடுச்சுன்னா என்ன பண்றதுன்ற பயத்துல. அது அருமையா பூத்துருக்குதுங்க. செம்ம கலெக்ஷன்ஸு. இது பாருங்க. தேவைப்படுறவங்க நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கொஞ்சமா தான் செடி இருக்கு. ஏன்னா நான் தான் பூத்தோன்னு தான் நான் கொடுக்குறேன். ஏதாவது மாறிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு பயந்துட்டு பூத்ததுக்கு அப்புறமா தான் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நான் ரெடி பண்ணி தரேன். அவ்வளோ அருமையான ஒரு வெரைட்டி இது. ஏன்னா ஒரே இதுல தொட்டியில வச்சு விட்டீங்கன்னா நீங்க 3 கலர்ல பறிச்சுக்கலாம் சாமிக்கு. அதனால இதை முயற்சி பண்ணி பாருங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.